வணக்கம் நண்பர்களே, உங்கள் எஸ் என் Bakthi Times சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சிதம்பரம் கோவில் ஒரு கோவில் மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய அறிவியல் ரகசியம். பூமத்திய ரேகையின் மையம், மனித உடலோட கட்டமைப்பு, பிரபஞ்சத்தோட ரகசியங்கள்னு பல விஷயங்கள் இந்த ஒரு கோவிலுக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த வீடியோவில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள பத்து பிரம்மாண்ட ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். அறிவியல் மற்றும் ஆன்மீகம் எப்படி ஒரே புள்ளியில் சந்திக்குதுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சிதம்பரம் கோவில் ஒரு கோவில் மட்டுமில்ல, அது ஒரு அதிசயம், ஒரு பிரம்மாண்டமான ரகசியம். அறிவியல், புவியியல், வானியல்னு எல்லாமே இந்த ஒரு கோவிலுக்குள்ள அடங்கியிருக்கு. இதெல்லாம் சும்மா இல்ல. உலகத்திலேயே பூமியின் பூமத்திய ரேகையோட சரியான மையப்புள்ளி எங்க இருக்குன்னு தெரியுமா? அது நம்ம தமிழ்நாட்டுல உள்ள சிதம்பரம் நடராஜர் கோவில்ல தான். இந்த கோவில் பூமியோட தொப்புள் கொடி மாதிரி பிரபஞ்சத்தோட ஆற்றல் மையம்னு சொல்றாங்க. இது இன்னும் பெரிய அதிசயம். பஞ்சபூத கோவில்கள்ல ஆகாயத்தை குறிக்கும் சிதம்பரம், காற்றை குறிக்கும் காளகஸ்தி, நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில இருக்கு. அதோட மூணுமே எழுபத்தி ஒன்பது டிகிரிஸ் நாற்பத்தி ஓரு மினிட்ஸ் ஈஸ்ட் என்ற சரியான அட்சரேகையில அமைஞ்சிருக்கு. சிதம்பர ரகசியம் இங்க தான் ஆரம்பிக்குது. மனித உடலை அடிப்படையா வச்சு இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. கோவிலுக்கு ஒன்பது நுழைவு வாயில்கள் இருக்கு. இது மனித உடலில் உள்ள ஒன்பது துவாரங்களை குறிக்குது. அடுத்து பொன்னம்பலத்தோட பொற்கூரையில இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகள் இருக்கு. இது எதுக்குன்னு தெரியுமா? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக மூச்சுவிடும் தடவையின் எண்ணிக்கைதான் இது. இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகளை எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள்ல அடிச்சிருக்காங்க. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் மனித உடல்ல இருக்கு. இந்த நாடிகள் தான் நம் கண்ணுக்கு தெரியாத பல உடல் பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்க்குது. பொன்னம்பலத்துல இருபத்தி எட்டு தூண்கள் இருக்கு. இது இருபத்தி எட்டு ஆகமங்களையும் சிவனை கும்பிட இருபத்தி எட்டு வழிகளையும் குறிக்குது. அதோட அறுபத்தி நான்கு குறுக்கு விட்டங்கள் இருக்கு. இது அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்குது. இந்த அண்ட சராசரமே நடனமாடுறது போல நடராஜர் ஆடும் ஆனந்த தாண்டவத்துல அவரோட தூக்கிய இடது கால் பெருவிரல் பூமியோட ஈர்ப்பு மையப்புள்ளியில இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதெல்லாம் சும்மா இல்ல. இந்த கோவில்ல நாலு ராஜகோபுரங்கள் இருக்கு. அதுல கிழக்கு கோபுரத்துல சிவனோட நூற்றி எட்டு நடன அசைவுகளும் சிற்பமா செதுக்கப்பட்டிருக்கு. கோவில்ல மொத்தம் பத்து புனித தீர்த்தங்கள் இருக்கு. சிதம்பரம் ஒரு கோவில் மட்டுமில்ல, அது ஒரு உயிரோட இருக்கிற அதிசயம். அங்க நாட்டியமாடுறது சிவன் மட்டுமில்ல, இந்த பிரபஞ்சமே தான். இந்த அற்புதம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னு நினைக்கும்போது நமக்கு பெருமையா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பல ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.